வணக்கம் நண்பர்களே. நாம் படிக்கும் பள்ளிக்கூட அல்லது கல்லூரி அறிவே நாம் கல்வி அறிவை காட்டும் அளவுகோல் அல்ல. கல்வியை கற்றுத்தான் அறிவை பெற வேண்டிய அவசியமில்லை. கர்ம வீரர் பள்ளி செல்லவில்லை, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். கண்ணதாசன் 8வது வரை தான் படித்தார். அவர் படைத்த கவிதைகள் நாடே அறியும். கலைஞர் சொந்த அனுபவத்தில் சிறப்பான தமிழில் படித்தவர்களை விட செம்மையாக தமிழ் இலக்கிய நாடகம் படைத்துள்ளார். பொதுவாக மருத்துவம், நாடகம், சினிமா, தொலைக்காட்சி போன்றவை தலைமுறைக்கு தலைமுறை மாறுபாடு அடைந்து வருகின்றன. இதனால் நாம் நம்மை புதுப்பித்து கொண்டு காலத்துக்கு ஏற்ப மாறி வர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். மேலும் நடைபாதை வியாபாரிகள், குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்கள் என பல பேரிடமிருந்து பலவற்றை கற்கலாம். நீங்கள் எந்த வயதானவராக இருந்தாலும், எந்த துறையை சேர்ந்தவராக இருந்தாலும் கற்பதற்கு இன்னும் நிறைய உள்ளன என்ற மனோநிலையிலேயே இருங்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒருவரிடம் உள்ள திறமை மற்றவரிடமிருந்து வேறுபடுகிறது. மேலும் ஒரே துறையை சேர்ந்த பாடகர்கள், கவிஞர்கள், இசைக்கலைஞர்கள், நடிகர்கள் இவர்களில் ஒருவரை ஒருவர் மிஞ்சும் அளவிற்கு குரல் வளம், கற்பனை திறன், நடிப்பு திறமை, இசைக்கும் முறை நிறைந்து உள்ளன. மேலும் திருவள்ளுவர் ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தான் செய்யின், அதாவது சரியான காலத்தையும் இடத்தையும் நன்கு உணர்ந்து செயல்பட்டால் உலகம் கூட நம் வசம் வந்திடுமாம். காந்தி என்ற திரைப்படத்தில் MS Viswanathan இசையமைப்பில் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய TM Soundararajan பாடிய பாட்டிற்கு நடிகர் திலகம் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மேல் பயிற்சி செய்தார் என்பர். எவ்வளோ பெரிய நடிகர், உலகமே போற்றும் நடிப்புக்கு சொந்தக்காரர். நினைத்தால் அன்றைய காலத்தில் அவர் செய்ததுதான் நடிப்பு என வாய்க்கட்டி மௌனமாக இருக்கக்கூடிய காலம் இருந்தும் ஏனைய இசை, பாடல், கவிஞர் என அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களுக்கு ஈடாக தன் நடிப்பில் உயர்வை ஏற்படுத்தி தனித்திறமையை காட்டியவர்.
காலம் செய்த கோலம் இங்கு நான் வந்த வரவு.
அந்த பாடல்தான் யார் அந்த நிலவு, ஏன் இந்த கனவு. இங்கே ஒன்றை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எவ்வளவு உயரத்தில் நடிப்பில் இருந்தாலும் அதில் தன்னை மாணவனாகவே நினைத்ததால் தான், மேலும் நடிப்பில் தன் அறிவை பெருக்கி பணிவோடு பலரது திறமைக்கு மதிப்பு கொடுத்ததால் தான் நடிப்பு உலகில் சக்கரவர்த்தியாக திகழ்ந்தார் நடிகர் திலகம்.
ஆகவே கற்றல் என்பது காற்புள்ளியே, அதற்கு முடிவு என்ற முற்றுப்புள்ளி கிடையாது என்று சொல்லி உங்களது தொடர்ந்த ஆதரவுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.